வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வேலை தேடுறவங்களுக்கு நினச்ச ஏரியாவில் நினச்ச சம்பளத்தில் வேலைவாய்ப்பு எப்படி கிடைக்கும், ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு வேலைவாய்ப்பு இருக்குது, நாற்பத்தொம்பதாயிரம் வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத இப்போ நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம், மிக விரைவாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நானூற்றி முப்பத்தாறு நிறுவனங்களில் கரண்ட்டில் வேலைவாய்ப்பு இருக்குது. ஹெல்ப்பரில் அறுபத்தோரு நிறுவனங்கள் இருக்குது, ஃப்ரெஷரில் நாற்பத்தி மூணு நிறுவனங்கள் இருக்குது, டேட்டா என்ட்ரி இருபத்தி ரெண்டு நபர் நிறுவனங்கள் இருக்குது. இந்த மாதிரியான லிஸ்ட்டில் இன்றைக்கி இருக்கிற இன்டர்வியூ கால்ஸை வந்து நம்ம வீடியோக்கள்லையும் போட்டுட்ருக்குறோம், நம்மளோட மொபைல் ஆப்லேயும் லைவாக வந்துடும். இப்போ நம்ம மொபைல் ஆப் இப்போ ஸ்க்ரீனில் இந்த மாதிரி வரும். மொபைல் ஆப் இப்போ ஓப்பன் பண்ணிங்கன்னா வரும். இதில் அடுத்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸுக்கு எந்தெந்த நிறுவனங்களில் இன்டர்வியூ இருக்கோ அது மட்டும் இப்போ லிஸ்ட் ஆகும். இப்போ ஹெல்ப்பரில் ஒரு முப்பத்தொம்போது நிறுவனங்களில் அடுத்த ஒரு நாலஞ்சு மணி நேரத்தில் இன்டர்வியூ கால்ஸ் இருக்குது, ஃப்ரெஷர்ஸ் இருக்குது. இப்போ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் அடுத்து அந்த நிறுவனத்தோட பேரோட டீட்டெயில் வந்துடும், என்னென்ன கம்பெனியில் இருக்குது. இப்போ ஃபேப்ரோ டெக்ஸ்டைலில் பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோஅப் இருக்குது, ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, அவங்க என்ன மாதிரி கேட்குறாங்க, எந்த ஏரியாவில் இருக்குது, சாமுண்டிபுரம், அவினாசி ரோடு, திருப்பூர். அடுத்து அதில் யாரை காண்டாக்ட் பண்ணணும் அந்த டீட்டெயில் வந்துடும் பாருங்க. அவங்களோட மொபைல் நம்பரோட என்ன படிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க, எக்ஸ்பீரியன்ஸு, எல்லா தகவலும் ஜிவிஸோட மொபைல் ஆப்பில் இலவசமாகவே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்ம ஒவ்வொரு வீடியோக்கள்லேயும் என்னென்ன வாண்டட் இருக்குது, எந்தெந்த ஏரியாவில் இருக்குது, என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிற ஸ்க்ரீனே நம்ம போட்டுட்ருக்கோம். இப்போ பாருங்கள், ஜியோடானா அப்பேரல் டெக்ஸ்டைல் டிசைனர் கேட்குறாங்க, ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, இருபத்தெட்டாயிரம் சம்பளம். கேர்ள்ஸ் டாப்பு பேண்ட்டு இது எல்லாமே பண்ணுற மாதிரி கோரல்ரா ஃபோட்டோஷாப் யூஸ் பண்ண தெரிஞ்சால் ஓன் டிசைனும் க்ரியேட் பண்ணுற மாதிரியான ஃபேஷன் டிசைனர் சிக்கனா காலேஜ் பகுதியில் காலேஜ் ரோட்டில் ஜியோடானா அப்பேரலுக்கு தேவைப்படுது. எப்போ இன்டர்வியூ போகணும் எல்லா தகவலும் நம்ம யூடியூப் சேனல்லையும் சொல்லிகிட்ருக்கோம், மொபைல் ஆப்பில் லைவாக இருக்கும். இப்போ நம்ம ஆஃபீஸ் டைமிங் பார்த்திங்கன்னா காலையில் நைன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் தான். மற்ற டைமில் நீங்கள் ஜிவிஸோடு தொடர்பு கொள்ளும்போது ஃபோன் ரிங் ஆகிட்டு இருக்கும், ஆஃபீஸில் கால் சென்டரில் ஹெச்ஆர் இருக்க மாட்டாங்க. அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணலாம், நம்ம ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கங்க. அடுத்து திங்கக்கிழமை என்னெல்லாம் இன்டர்வியூ இருக்குது அதில் வந்துடும், நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். அந்த கம்பெனி நம்பரை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம ஜிவிஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சிட்டிங்கன்னா போதும், கம்பெனி நம்பர் அனுப்பிச்சிடுவாங்க, நீங்கள் இன்டர்வியூ போயிடலாம். உங்கள் டீட்டெயில் ஆல்ரெடி ஜிவிஸில் பதிவில் இருந்தால், பதிவில் இல்லைன்னா திங்கக்கிழமை காலையில் கூப்பிட்டு பத்தே நிமிஷம் பதிவு பண்ணிட்டு கம்பெனி நம்பர் வாங்கிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணிடலாம். ஏன்னா இன்றைக்கி சனிக்கிழமை, அடுத்து ஞாயிற்றுக்கிழமை எக்கச்சக்கமான ஃபோன் வரும்.
நீங்கள் ஃபோனே பண்ண வேண்டியதில்லை. ஜிவிஎஸோட மொபைல் ஆப்பை பார்த்தீங்கன்னா போதும். நினச்ச நேரத்தில் நினச்ச ஏரியாவில் உங்களுக்கான வேலைவாய்ப்பு ஜிவிஎஸோட ஆப் உங்களுக்கு உறுதி செஞ்சிடும். அதுதான் நினச்ச ஏரியாவில் நினச்ச சம்பளத்தில் நினச்ச வேலை ரெடி. இதுக்கு நீங்கள் ரொம்ப சிரமப்படவே வேண்டியதில்லை. நம்ம மொபைல் ஆப்பு ஜஸ்ட்டு உங்கள் மொபைல் நம்பரை போட்டு பாஸ்வேர்டு செட் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போயிடலாம். ஒரு தடவை உள்ளே போயிட்டிங்கன்னா அடுத்த தடவை பாஸ்வேர்டே கேட்காது. லைவ் ஜாப்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும், அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஜிவிஎஸ் வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஜிவிஎஸில் ஆயிரத்தி அறநூறுக்கு மேற்பட்ட முன்னணி நிறுவனங்கள், எட்நூறு கடைகள் கடந்த பதினஞ்சு வருஷமாக அவங்களோட ஆட்கள் தேவை தேடிட்டு இருக்காங்க. அப்போது வேலை தேடுற உங்களுக்கு மிக எளிமையாக அவங்களோட வேலைவாய்ப்பு தகவல் அனைத்தும் என்ன மாதிரி கேட்குறாங்க, என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க, என்ன படிச்சிருக்கோன்னு சொல்கிறாங்க, எல்லா தகவலும் உங்களுக்கு பாலமாக இருந்து நம்மளோட மொபைல் ஆப் உங்களுக்கு கொடுத்துரும். அந்த மொபைல் ஆப்போட லிங்க்கை இந்த யூடியூப்போட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ப்ளே ஸ்டோர்லேயும் போய் ஜிவிஎஸ் ஜாப்ஸ்ன்னு போட்டிங்கனாலும் டவுன்லோட் ஆயிரும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கனாலும் டவுன்லோட் ஆயிரும். ஜிவிஎஸ் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த வேலையோட கீழேயும் அந்த லிங்க் இருக்கும். நூறு சதவீதம் அனைவருக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கணும். ஜிவிஎஸில் இருக்கிற ஹெச்ஆருக்கு ஒரு வாரத்துக்கு ஆயிரத்தி அறநூறு பேர் கம்பெனி நம்பர் வாங்கிடுறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அப்போது இவ்வளோ பிஸியாக இருக்கிற இடத்துல நீங்கள் கால் பண்ணும்போது ஜிவிஎஸ் கால் எடுக்காம விட்டு நீங்கள் உடனே வேலைக்கு போகாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காகத்தான் நம்ம அவசர அவசரமாக நம்ம மொபைல் ஆப்பை லான்ச் பண்ணி அதில் இருக்கிற இன்டர்வியூ கால்ஸை உங்களுக்கு தெரியிற மாதிரி கொடுத்துருக்கோம். அப்போ நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் ஜிவிஎஸ் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அது எப்போ இன்டர்வியூ போகணுமோ அந்த டைமில் இன்டர்வியூவும் போய்க்கலாம். அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஜிவிஎஸ் ஹெச்ஆரும் உங்களுக்காக ரெடியாக இருக்காங்க. நீங்கள் பண்ண வேண்டியது அந்த இன்டர்வியூ போன ஸ்டேட்டஸை ப்ராப்பராக ஜிவிஎஸ் ஹெச்ஆர் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க கூப்பிட்டு கேட்டு ஸோ அண்ட் ஸோ பர்சன் வந்தாங்க ஓகேங்களான்னு கேட்டு நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணணும்னு சொல்லிடுவாங்க. இந்த அனைத்து சர்வீஸும் முற்றிலும் இலவசம்தான். இல்லை நான் ப்ரீமியம் சர்வீஸில் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னா வெறும் இரநூறுவா தான், ஒரு வருஷம் வேலிடிட்டி இருக்கும். அந்த சர்வீஸில் இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும். அதை பற்றி இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். மெயினாக இலவசமாகவே நீங்கள் வேலை தேடிக்கலாம். ஒரே ஒரு கண்டிஷன் தான், அந்த கம்பெனி நம்பரை வாங்கிட்டு உடனே அந்த கம்பெனியில் பேசிட்டு எப்போ வர சொன்னாங்கன்னு அந்த தகவலை நீங்கள் சொல்லிடுங்க. கம்பெனி நம்பரை வாங்கிட்டு பேசாமே விட்டுறது, அப்புறம் அந்த கம்பெனிக்கு பேசிட்டு அவங்க வர சொன்ன நேரத்தில் நீங்கள் வராமல் விட்டுறது. ஜிவிஎஸ்ஸில் அடுத்த நாள் காலையில் அந்த கம்பெனிக்கு இந்த கேண்டிடேட்டெல்லாம் உங்கள் நம்பர் வாங்கியிருக்காங்க நம்ம அனுப்புவோம். அப்புறம் அந்த கம்பெனிலேருந்து கால் வரும், அப்போ எடுக்காம விட்டுறது. இந்த மாதிரிலாம் செய்யும்போது உங்களுக்கும் வேலை கிடைக்காது, ஜிவிஎஸோட நேமும் அங்கே டேமேஜ் ஆயிரும், அந்த நிறுவனங்களுக்கும் நிறைய சிரமமாயிரும். இந்த மாதிரி இருக்கிற நபர்களை ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காகத்தான் ப்ராப்பராக நம்பர் வாங்குறவங்களுக்கு மட்டும் இலவச சேவை தொடர்ந்து கொடுத்துட்ருப்போம். நம்பரை வாங்கிட்டு கொடுக்காம விட்றது, இந்த மாதிரிலாம் ஜிவிஎஸ் கூப்பிடும்போது எடுக்காம விட்றது, இவங்களுக்கு மட்டும் நம்ம நம்பர் கொடுக்க மாட்டாங்க. மற்றபடி ப்ராப்பராக இருக்கிற அத்தனை பேர்த்துக்கு உடனடி வேலை, அதுவும் முற்றிலும் இலவசமாக. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.